திசையும் புகழ் மணக்க.
Tisai T V.
ஏ திருநடனம் ஆட வேணும் சூளக்கனியா.
தித்தி திமி தோம் திமி தித்தி எனவே
ஏ எனவே
நம்முடன் சுடலை மாட நாடுகணியா
ஏ மத்தள மணி மகுடம் கட்டியாடடா.
கட்டியாடடா
ஏ கட்டியாடடா.
கட்டியாடடா
ஏ வர்ணமுள்ள பேய் முகத்தை காட்டியாடடா.
ஓடே மத்தள மணி மகுடம் தட்டியாடடா
ஏ கட்டியாடடா.
வர்ணமுள்ள பேய் முகத்தை காட்டியாடடா.
ஏ கச்சமுடன் கச்சமுடன் சல்லடத்தை கட்டியாடடா.
ஓடே கட்டியாடடா
ஏ கட்டியாடடா.
கட்டியாடடா
ஏ கட்டழகன் சிவசுடலை கண்டு மகிழே.
கச்சமுடன் சல்லடத்தை கட்டியாடடா
ஏ கட்டியாடடா.
சிவசுடலை மாடன் அங்கே கண்டு மகிழ.
தனனை தந்தம் தனனை தானா.
தனனை தானா
ஏ தானை தந்தம் தனனை தானா.
தானை தந்தம் தனனை தானா
தனனை தந்தம் தனனை தானா.
தானை
விட்டகதை நான் படிக்க
ஏ விட்ட கதை நான் படிக்க
ஏவேல் முருகா துணை வருவா.
ஓடேவேல் முருகா துணை வருவா.
ஏ தொட்ட கதை நான் முடிக்க
தொட்ட கதை நான் முடிக்க
ஏ சிவபெருமான் துணை வருவா.
சிவபெருமான் துணை வருவா.
ஏ எங்களோட வில்லதிலே
எங்களோட வில்லதிலே
ஏ பிரம்மசக்தி துணை வருவாடே.
பிரம்மசக்தி துணை வருவா.
ஏ கண்டம் ஏது பிடிக்காமல்
கண்டமேதும் பிடிக்காமல்
எங்கள் கரை கண்டர் அருள் புரிவார்.
கரை கண்டரை அருள் புரிவா.
ஏ எங்களோட சரீரமெல்லாம்
எங்களோட சரிதமெல்லாம்
எங்கள் சேர்மனையா வந்துதிப்பார்.
எங்களோட சரிதமெல்லாம்
ஐயா எங்களோட சரீரமெல்லாம்
சேர்மனையார் அருள் புரிவா.
நாயகி நான்முகி நாராயணிகை நெளில பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதி நச்சுவாயகி மாலினி வாராகி சூழினி ஆதங்கி என்று ஆயகி ஆதி உடையாள் சரணம் அரண் நமக்கே.
ஆமா ஆமா ஆ
பூத்தவளே புவனம்பதி மூத்தையும் ஆள்பவளே எங்கும் நிறைந்தவளே எங்கள் அருள்முகு முத்தாரம்மனே திசையன்விளை மணலி விலை குட்டி குலசை ஸ்ரீ முத்தாரம்மன் என்றால் சூழ்ந்த வினையெல்லாம் அகன்றோடி போய்விடுமே.
ஆ
அப்பா கணியன்மார்களே, என் பிள்ளை எப்படி ஸ்டெப் போட்டு ஆடுறானோ அப்படி நீங்க ஸ்டெப் போட்டு ஆடணும், சரியா?
என்னய்யா ஆடுறானோ கண்டிப்பா அப்படியே ஆடுறோம் ஐயா.
ஆமா, அது மட்டும் இல்ல, வர்ணம் உள்ள இந்த பேய் முகத்தை காட்டி தாங்கள் ஆட வேண்டும்.
ஆட வேண்டும்.
காலிலே கச்சனத்தை கட்டி அழகாக என் பிள்ளை சுற்றி சுற்றி ஆடணும்.
அப்படியே ஆடுறோம் ஐயா.
அது மட்டுமாப்பா, இருபத்தொரு வாழையில எண்ணி போடடா,
என்னப்பா? ஏய் இருபத்தொரு வாழையில எண்ணி போ
கனியா எண்ணி போடடா,
கனியா எண்ணி போடடா.
ஏ கட்டழகன் சிவசுடலை கண்டு மகிழ
ஏய் இருபத்தொரு வாழையில எண்ணி போடடா.
எண்ணி போடடா, கனியா எண்ணி போடடா.
கட்டழகன் சிவசுடலை கண்டு மகிழ.
ஏ அப்பா கணியன்மார்களே, இருபத்தொரு வாழையில எண்ணி போடுங்கப்பா.
என்னையா
இலைகள் தோறும் மூன்று பழம் தன்னை வைங்க.
அப்படியே கொண்டு வச்சாச்சு ஐயா.
ஆமா, பூஜைக்கு நேரம் ஆயிட்டு படப்புல போட்டாச்சா?
ஆமா, ஆ
போட்டாச்சா? இன்னும் படப்பு இல்லையே, அலங்காரம் முடியலையே. ஆ சீக்கிரம் சீக்கிரம், டைம் ஆயிட்டு பன்னெண்டு மணி ஆனா ஐயாவுக்கு சாமி அருள் வந்துடும்.
இதோ போட்டுருவோம் ஐயா. கரெக்டா பன்னிரெண்டு மணிக்கு வந்துருவீங்களோ?
அவரை இறங்கி ஆடிடுவோம்.
இறங்கி ஆடுவியா?
அம்மா
ஓட ஓட விரட்டி விட பாத்துக்கா.
அப்படியா?
ஆமா.
சரி சரி அப்பா.
என்ன ஐயா சொல்லுங்க சுவாமி.
அப்பா கணியன்மார்களே, அம்மா எனக்கு சாப்பாடெல்லாம் படையல் போட்டாச்சா?
அப்படியே போட்டாச்சு ஐயா.
ஆ ஒரே படப்பா போடுங்க.
ஒரே படமா போடணுமா?
ஆமா எல்லாம் போட்டாச்சியா?
எல்லாம் போட்டாச்சு,
ஏ இருபத்தோரு வாழையில எண்ணி வச்சாச்சு.
வச்சாச்சு.
இலைகள் தோறும் மூன்று பழம் வச்சாச்சு.
மூன்று பழமும் எண்ணி வச்சாச்சு.
ஆமா சாப்பாடு அழகாக என்னாச்சு? கொட்டரிசி சாப்பாடு, அது சம்பா அரிசி சாப்பாடு, அதையும் ஒரு படையெல்லாம் வச்சாச்சு.
என்ன? ஓஹோ, அதுவும் வச்சாச்சு.
ஆனாலும் ஏதோ ஒண்ணு குறையுதே.
என்னதையா குறையுது? நல்லா பார்த்து சொல்லுங்க.
அப்பா எனக்கு என்ன கிளிக்கு வர மாட்டுங்க. அப்பா கணியன்மார்களே, குட்டியில சாராயம் கொண்டு வையடா, கனியா கொண்டு வையடா, ஏகட்டழகன் சிவசுடலை கண்டு மகிழ
அப்போ ஒரு என்ன கொண்டு வையடா, கொண்டு வையடா. ஏ குப்பியிலே சாராயோ கொண்டு வையடா.
கொண்டு வையடா.
கட்டழகன் சுடலை மாடன் கண்டு மகிழ.
கையை வெட்டி கையை வெட்டி ரத்தம் அதை இலையில் விடடா,
ஓடு இலையில் விடடா,
ஏ இலையில் விடடா.
இலையில் விடடா.
மாயாண்டி சிவசுடலை கண்டு மகிழே.
கையை வெட்டி ரத்தமதை இலையில் விடடா.
ஏ இலையில் விடடா.
சிவசுடலை மாயாண்டி கண்டு மகிழ.
ஏ மூளையும் மிளகு போட்டு கிண்டி வையடா,
கிண்டி வையடா,
கனியா கிண்டி வையடா.
ஏ கிண்டி வையடா.
அழகுடைய சிவசுடலை கண்டு மகிழே.
மூளையும் மிளகு போட்டு கிண்டி வையடா.
ஏ கிண்டி வையடா.
அழகுடைய சிவலை மாடன் கண்டு மகிழே.
அப்பா எப்ப புட்டியில சாராயம் சாராயம் வச்சாச்சா?
என்னையா சாமி இங்க வச்சிருக்கு பாரு, அங்க உள்ள இருக்கு பாரு.
இது ஐயா வெளியில சொல்லிடாதீங்க, சாராயம் அப்படிலாம் வெளியில சொல்லிடக்கூடாது.
ஆ அப்படியா? அப்போ
ஏன்னா கள்ள சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம் ரூபா.
அப்ப இது என்ன சாராயம்?
இப்ப யூடியூப்ல ஒரு பையன் பார்த்து சொல்றான், டேடி டெய்லி குடிக்கிறீங்க, டாஸ்மாக்ல காலையில நூத்தி இருபது ரூபா, சாயந்தரம் நூத்தி இருபது ரூபா, இருநூத்தி நாற்பது ரூபா என்ன செய்றீங்க, வேஸ்ட் பண்றீங்க, எங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்ல, கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு செத்துருங்க, பத்து லட்சம் ரூபா எங்களுக்கு.
செத்துருங்க. ஓஹோ,
நாங்க என்ன செய்வோம், நீங்க கொஞ்சம் கொஞ்சமா சாவுறதை விட ஒரே ஸ்பாட்டா செத்துருங்க, நாங்க பிழைச்சிருவோங்க.
பத்து லட்சம் ரூபாயும் நாங்க வாங்கிட்டு ஓடிடுவோம்.
அப்படி பாருங்க, கள்ளச்சாராயம் குடிச்சதா பத்து லட்சமா அப்படின்னு பிள்ளைகள் தவப்புன்னு டார்ச்சர் கொடுக்குது.
ஆமா, பத்து லட்சம்
காலம் எப்படி போயிருக்கு?
எப்படி போயிருக்கம்மா?
ஆமா, அருமை சகோதர சகோதரருக்கு என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
இப்போ சகோதர நிறைய சின்ன பிள்ளைங்க கூட இப்ப எனக்கு போதைக்கு அடிமையாகி விட்டது.
ஆமா
இது மிகவும் நம்முடைய எதிர்காலத்தை பாதிக்கும். இளைஞர்கள் என்னைக்குமே நாட்டின் கண்கள், வருங்கால சந்ததிகள்னு சொல்லுவாங்க இளைஞர்கள். அப்பேற்பட்ட நம்முடைய நாட்டின் இளைஞர்கள் இன்றைக்கு என்ன செய்யுங்க, மதுவுக்கு அடிமையாகி விட்டார்கள். அதாவது போதை கலாச்சாரம், டாஸ்மாக்ல பயமே இல்லாம என்ன செய்து வாங்கி குடிக்குதுங்க. சில சகோதரிகள் பெண் பிள்ளைகள் கூட அதுக்கு அடிமையாகிறது.
ஆமா.
நம்முடைய தமிழ்நாடு கலாச்சாரம் எங்கேயோ சென்று கொண்டிருக்கின்றது. பத்து மாசம் சுமந்து பெற்று நம்ம பிள்ளைங்க நல்லா வரணும்னு தான் தாய்மார்கள் நினைக்கிறோம். அதற்கு கொஞ்சம் நீங்க விட்டு நீங்களும் அழகாக வளர்ந்து உங்களுக்கு தேவையானதை பூர்த்தி செஞ்சு தாய் தகப்பனே சந்தோஷம் வைக்கணும். ஆமா, அதனால பிள்ளைங்க என்ன செய்யணும், வருங்கால சந்ததிகள் நல்ல பிள்ளைங்களா வளரணும். ஆன்மீகத்துல வாங்க, நல்லா ஜாலியா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஆனா கட்டுக்கோப்பா கட்டுப்பாடோடு இருங்க. அப்படித்தானே? ஒரு சகோதரியா நினைச்சுன்னா சொல்றேன், கேட்டுக்கோங்க, சரிதானா? ஆமா, அழகாக என்ன செஞ்சாரு மாடன் சொல்றாரு. அப்பா கணியன்மார்களே, கையை காட்டு, கையை காட்டு. அம்மா கத்திங்க கத்திங்க.
என்ன கைய காட்டுன்னா கத்தி எங்க
ஆ?
ஆமா, ஏன் ரத்தம் ஒண்ணு இருக்காது போலுக்கு. ஏம்மா, எத்தனை பாயிண்ட் இருக்கு ரத்தம் உனக்கு?
ஏதோ ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்டுக்கு இருக்கான்.
ஏ, குறைஞ்சபட்சம் ஒரு மனுஷனுக்கு பிளட் பாயிண்ட் எவ்வளவு இருக்கணும் தம்பி? எவ்வளவு இருக்கணும்? ஆ,
ஒன்பது ஒன்பது புள்ளி ஆறு.
ஒன்பது புள்ளி ஆறா?
வெரி குட், ஒன்பது புள்ளி ஆறு. கூடுதல் பாயிண்டா?
யாரோ இருக்கு டாக்டர் படிச்சிருக்காங்க.
அப்படியா? கூடுதல் பாயிண்ட் கொஞ்சம் இருக்கலாம். பன்னெண்டு பாயிண்ட் அதிகபட்சம், குறைந்தபட்சம் என்னது நைன் பாயிண்ட் கண்டிப்பா இருந்தாகணும்.
எனக்கு ஒரு ஆறு பாயிண்ட் இப்போதைக்கு இருக்கு.
இப்பதான் இருக்கோ?
இனி ஊர் ஊரா சாப்பிட்டு அந்த எக்ஸ்ட்ரா ரெண்டு பாயிண்டையும் ஏத்திக்கிறேன்.
ஆ, ஏத்திரலாமா?
ஆமா.
எனக்கு நானும் டாக்டர் போய் செக் பண்ணேன்.
சரி.
டாக்டர் சொன்ன ரிப்போர்ட்டை கேட்டு எனக்கு அதிர்ச்சி ஆயிட்டு.
என்னக்கா ரிப்போர்ட் சொன்னாரு டாக்டரு?
கூடுதல் பன்னெண்டு பாயிண்ட் இருக்குன்னாரு, எனக்கு பதிமூணு பாயிண்ட்ட்டாரு.
ஆமா. அடி பாவி சண்டாளி, உனக்கு பதிமூணு பாயிண்டா இருக்கு.
ஆமா தங்கச்சி,
ஒரு ரெண்டு பாயிண்ட் எனக்கு தாயாக்கா கொஞ்சம்.
நானே ஜாஸ்தி ஆயிட்டுன்னு பயத்துல இருக்கேன்டி, நீ வேற கேக்குற என்கிட்ட இருந்து.
ஜாஸ்தி ஆயிட்டுல கம்மி பண்ணிடுவோம். ரெண்டே ரெண்டு பாயிண்ட் வந்துடும்.
ஐயோ, கம்மி பண்ண எதுவும் ஆயிரும்.
நான் சிரிஞ்சு வச்சு ஏத்திக்கிடியே, ஒன்றும் ஆகாது.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
அப்படியா? சரி, அப்போ பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப முக்கியம். இப்போ அதாவது சத்துள்ள உணவு வகைகளை சாப்பிடணும்.
ஆமா.
அப்படித்தானே? சத்து இல்லாத இந்த நூடுல்ஸ், இந்த மாதிரி புரோட்டா, புரோட்டாக்கெல்லாம்.
ஆ.